அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வேலும் மயிலும் துணை. இறைவனுக்கு ரொம்ப பிடிச்ச மொழிகள் ரெண்டுங்க. ஒன்று வந்து தமிழ், இன்னொன்று வந்து வடமொழி. தமிழ் வந்து மனசை உருக்கக்கூடியது. அதனால தான் அதுக்கு பேரே என்னன்னா தெய்வ மொழின்னு பேர். ஏன் தெய்வ மொழி அப்படின்னா, எதை ஒருத்தர் உருவாக்குறாங்களோ, உதாரணத்துக்கு ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறவங்க அந்த பொருள் பற்றி படிக்கும்போது இது யார் கண்டுபிடிச்சாங்கிறதை சேர்த்து நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தமிழ் மொழி யார் உருவாக்கி இந்த பூமிக்கு கொடுத்தா அப்படின்னா ரெண்டு பேர். ஒருத்தர் அப்பா, இன்னொருத்தர் பிள்ளை. ஒன்று வந்து சிவபெருமான், அவருடைய திருமகனா இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அவங்க தான் இந்த தமிழை நம்மளுக்கு கொடுத்தது. ஏன் இந்த தமிழை கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பாடல் வந்து பதில் சொல்லுதுங்க. என்னன்னா, அருணகிரிக்கென தமிழ் தந்தவன் அப்படிங்கிறார். அருணகிரிநாதர் முருகன் மேல இப்படியெல்லாம் பாடணுங்கிற ஒரே காரணத்துக்காக முருகப்பெருமான் தமிழை வளர்த்தெடுத்து இலக்கணங்கள் உருவாக்கி அகத்தியருக்கு சொல்லி கொடுத்தாராம். அப்படி அருணகிரிநாதர் முருகன் மேல பாடின பாடுகள் வந்து பாடல்கள் வந்து ஒன்னல்ல ரெண்டல்ல சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பாடலுக்கெல்லாம் நம்ம முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம குறிப்பா பார்க்க போறது எது அப்படின்னா கந்தர் அனுபூதி. அது என்ன சார் கந்தர் அனுபூதி அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் எதுன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? சில பேர் கல்லூரி நாட்களை சொல்லுவாங்க, சில பேர் இப்போ ஸ்கூல்ல படித்ததை சொல்லுவாங்க. நம்ம மனசோடையும் நம்மளுடைய எண்ணங்களோடையும் நம்மளால மறக்கவே முடியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது ஒன்று நல்லதா இருக்கணும், இல்லைன்னா கெட்டதா இருக்கணும். ரொம்ப மனசுக்கு நெருங்கிய ஒரு சம்பவம் தான் நம்மளால மறக்கவே முடியாது வாழ்க்கையில. அதை யாராவது ஒரு நபர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நபரையும் மறக்க முடியாது. அதே மாதிரிதான் இந்த உலகத்துல எல்லா இன்பங்களை விடையும் ரொம்ப சிறந்தது எதுனா முருகன் கூட இருக்கிறதுங்க. முருகனுடைய அனுபவம் அது எப்படி சார் இருக்கும்? முருகனுடைய அனுபவம் நம்ம அவரை பார்த்ததில்ல, அவரை பற்றி நிறையா பேசுகிறோம், படிக்கிறோம். ஆனால் முருகனுடைய அனுபவம் எப்படி இருக்கும்? நான் நிறையா பதிவில் சொல்கிறேனே, கனவுல வருவாரா, இல்லை பேசுவாரா, அவர் பேசுனா எப்படி இருக்கும், அவர் எப்படி இருக்காரு, இந்த அனுபவங்களை எல்லாம் அருணகிரிநாதர் தனக்கு வந்த அனுபவங்களை எல்லாம் ஐம்பத்தோரு பாடல்களாக எழுதியிருக்கிறார். அதற்கு பேர் தான் கந்தர் அனுபூதின்னு பேர். கந்தன் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு வேறு கிடையாது. நிறைய பேர் தப்பா நினச்சிக்கிறாங்க, சிவபெருமான் வேறு முருகன் வேறு. அவருக்கு பேர் என்ன தெரியுங்களா? சிவபெருமானுக்கு பேரு ஐந்து முகச் சிவன்னு பேரு. இவருக்கு பேர் ஆறுமுகச் சிவன்னு பேர். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம்னு ஐந்து முகங்கள். இந்த ஐந்து முகத்தோட ஞானியர்களுக்கு மட்டுமே புலப்படக்கூடிய இன்னொரு முகம் இருக்கு, அதோ முகம். இந்த ஐந்து முகங்களோடு சேர்ந்து இன்னொரு முகம் தோன்றியது, ஆறு முகம். இந்த ஆறு முகங்களும் தீப்பொறிகளாக சேர்ந்திருந்தது. அன்னை ஆதிபராசக்தி கட்டி அணைத்து கொண்டால் ஆறு முகங்களும் சேர்ந்து ஒரு முகமாக உருவாகியது. இந்த உலகம் உய்ய அப்படின்னு கந்தபுராணம் சொல்லுது. அப்படி இந்த ஆறு முகங்களும் சேர்ந்த பொழுது அவருக்கு வைத்த பெயர்தான் கந்தன். கந்தன்னா ஒன்று சேருதல்னு அர்த்தம். இப்பேற்பட்ட ஆறுமுக சிவபெருமானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அனுபவங்களை சொல்லக்கூடியதுதான் கந்தர் அனுபூதி அப்படிங்கிறார். இந்த கந்தர் அனுபூதியில என்ன விசேஷம்னா, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், முருகப்பெருமானுடைய கோயில் பெரும்பாலும் எங்க இருக்கும்? மலை மேல இருக்கும். ஏன் முருகப்பெருமானுக்கு மலை மேல கோயில்? அவர் ஏன் போய் தேடி தேடி மலையில நிக்கிறார்? மலை பூரா கல்லுங்க, கல்லா இருக்கு. ஏன் அந்த மலையில போய் கல்லு மேல நிக்கிறாருன்னா, நம்ம மனசெல்லாம் கல்லு மாறியாங்க. அந்த கல்லாவது தண்ணி ஓட ஓட ஒரு செதுக்கிடலாம், உளி வச்சு செதுக்கிடலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கல் செதுக்கலாம். ஆனால் எதுனாலையும் செதுக்க முடியாத பாறாங்கல்ல விட கொடுமையா இருக்கிறது இந்த கல்லாம், இந்த மனசுங்கிற கல்லாம். அந்த மனசுங்கிற கல்லு மேல நிக்கிறதுக்காகவே முருகப்பெருமான் தேடி தேடி மலை மேல இருக்க கல்லெல்லாம் நிக்கிறாராம். அதனால முதல்ல எடுத்தோனே கந்தர் அனுபூதியில நம்மளுடைய அருணகிரிநாதர் தொடங்குகிறார். என்னன்னு தொடங்குகிறார் தெரியுங்களா? நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சகத்தரு சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவேன் அப்படிங்கிறார். என்னன்னா நெஞ்சக்கன கல்லுங்கிற ரொம்ப கடுமையான கல்லுப்பா இந்த நெஞ்சு. இந்த நெஞ்சுங்கிற இந்த கல்லு உருகி நீ வந்து நிக்கிறதுக்கு தகுந்த இடமா மாறுறதுக்கு நான் ஒரு பாட்டு பாட போறேன். அந்த பாட்டுக்கு துணையா ஆனைமுக பெருமானே நீ இருக்கணுங்கிறார். இதுல ஒரு பெரிய அதிசயம் ஒண்ணு இருக்குங்க. இந்த கந்தர் அனுபூதி தொடங்கும் போது நெஞ்சக்கன கல்லுன்னு தொடங்கும். முடியும் போது என்னன்னா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு முடியும். முருகப்பெருமானுக்கு குகன்னு பேரு. அது என்ன குகன் அப்படின்னா குகையில் வசிப்பவர்னு பேரு. எந்த குகையில? நம்ம நெஞ்சுங்கிற இந்த மனசு இருக்கு பாருங்க, மனசுங்கிறது ஒரு குகை. இந்த குகைக்குள்ள ஆத்மாவோடு சேர்ந்து நிற்கக்கூடியதால் அவருக்கு பேர் குகன்னு பேர். எப்படி தொடங்குறாரு பாருங்க, நெஞ்சுங்கிற அந்த குகைக்குள்ள வசிக்கக்கூடிய குகனேன்னு முடிக்கிற மாதிரி நெஞ்சக்கன கல்லுன்னு தொடங்கி குகனேன்னு முடிக்கிறார். அப்பேற்பட்ட இந்த ஆஹ் அந்த கந்தர் அனுபூதியானது மந்திரமயமானது. அது என்ன மந்திரமயம் அப்படின்னா, வேத மந்திரங்கள் நம்மளுடைய மொத்த பிரபஞ்சமும் உருவானது ஓமுங்கிற அந்த பிரணவ சப்தத்திலிருந்து. அந்த பிரணவ சப்தத்துக்கு ஜீவநாடியாக இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்கள். அந்த ஐம்பத்தி ஓரு அக்ஷரங்களும் ஒவ்வொரு அக்ஷரமாக உருமாறி இந்த கந்தர் அனுபூதியில ஐம்பத்தி ஓரு பாடல்களாக இருக்கிறது. இதை அப்படியே அருணகிரிநாதர் ஐம்பத்தி ஓரு பாடலா வச்சிருக்கிறாருங்க. இந்த ஒவ்வொரு பாட்டும் பாட பாட முருகப்பெருமானுடைய அனுபவம், முருகனுடைய அனுபவம் நம்மளுக்கு சித்திக்கும். மேற்கொண்டு நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், நான் முருகனை கும்பிட்றேங்க, ஆனால் என்னுடைய கஷ்டம் தீரலையே, கஷ்டம் அதிகமாகிற மாதிரி தெரியுதே, அதெல்லாம் நம்மளுடைய கற்பனை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, நான் சொல்ற மாதிரி ஊழ்வினை. அது என்ன சார் ஊழ்வினை அப்படின்னா, நம்மளுடைய கர்மா. இந்த கர்மா எப்படி ஒரு மனுஷனுக்கு ஆக்டிவேட் ஆகுது? நிறைய பேர் சொல்றாங்க எல்லாம் கர்மா கர்மானா இது எப்படி சார் ஆக்டிவேட் ஆகுதுன்னா, ரெண்டு விஷயத்தினாலங்க. ஒன்று, நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம், நம்ம செய்யற வேலைகள், நினைக்கக்கூடிய நினப்பு, இதெல்லாம் எங்கிருந்து தொடங்குதுன்னா மனசுல இருந்து தொடங்குது. இந்த மனசுக்குள்ளதான் கர்ம வினையே இருக்கு. அதுபடிதான் நம்ம எண்ணங்கள் வரும், அந்த எண்ணத்துப்படி செயலாகும், செயல் அப்படியே ரிட்டன் நம்மளுக்கு கர்ம வினையா வரும்.
ஆனா முருகனை யார் நம்பி கந்தர் அனுபூதி பாடுகிறார்களோ அவர்களுக்கு இன்ட்யூஷன்னு சொல்லக்கூடிய உள் உணர்வு சரியாக வேலை செய்யும். அது என்ன உள் உணர்வு? உள் உணர்வு அப்படிங்கிறது முருகனுடைய அருள் பெற்றவர்களுக்கு சரியாக வேலை செய்யும். உள்ளுணர்வுனா நீங்க ஒரு காரியம் செய்ய போறீங்கன்னு வைங்க, இல்லை ஏதாவது ஒரு பேச போறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த செய்ய போறீங்கன்னா, இது சரியா இது தவறா, இது செய்தால் இப்படிப்பட்ட வினை உனக்கு வந்து சேரும்னு உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கும். அந்த குரல் முருகப்பெருமானுடைய குரல். இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா சார்? இது எப்படி நம்புறது அப்படின்னா, சமீபத்துல நீங்க வெங்கட்ராமன் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் இருந்தார். அவர் காதுங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அவருக்கு முருகப்பெருமான் காதல் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதை மையப்படுத்தி எழுதியிருக்கிறார். இப்படி உள்ளுணர்வை தாண்டி இன்னொரு விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில நினைக்கிறோம்ல, இந்த பிறப்பு இறப்பு, நல்லது கெட்டது, குடும்பம், இது அத்தனையும் திருப்ப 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 நம்ம வந்துகிட்டே இருக்கோம். இதுல எத்தனை தடவை தான் பிறக்கிறது, எத்தனை தடவை தான் இறக்குறது, இது எத்தனையும் பார்த்தா தெரியுது மாயைன்னு தெரியுது. இந்த மாயையை யாரு வெட்டி எறிய முடியும்? முருகப்பெருமானால மட்டும்தான் முடியும். அதை இந்த கந்தர் அனுபூதி சொல்லுது. என்னன்னா, மக மாயை களைந்திட வல்லபிரான்கிறார். மகா மாயை. அது என்ன சார் மகா மாயைனா? எனக்கு தெரியுது இதெல்லாம் இனிமேல் நிற்காது, இது எவ்வளோ தடவை எனக்கு எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாது, திருப்ப திருப்ப வேணும்னு தோணிக்கிட்டே இருக்கு, எவ்வளவு சாப்பிட்டாலும் திருப்தி இல்லை, எவ்வளவு பணம் வந்தாலும் திருப்தி இல்லை, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அடுத்து இன்னொரு கஷ்டம் வருது, இதெல்லாம் பார்க்குறோம், இதெல்லாம் நிலை இல்லை, இப்பேற்பட்ட மாயையில் இருக்கிறோமே. என்னன்னா இதெல்லாம் கெட்டது, இதெல்லாம் திருப்ப திருப்ப நம்மகிட்ட வந்துகிட்டு தான் இருக்கும். முருகன் ஒருத்தன்தான் உண்மையானவன், முருகனுடைய அருள் மட்டும்தான் இந்த உலகத்திலே நிலையானதுன்னு தெரிஞ்சும், ஆனா அது மேல மனசு போகாம மனசு கெட்ட விஷயத்திலே திருப்ப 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 போது பாருங்க. இதுக்கு பேர் தான் மகாமாயின்னு பேரு. ஒருத்தன் சாகனா அவனை பார்த்தும் கூடி நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம சாக மாட்டோம், இன்னும் நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்போம்லாம் நினைச்சு திருப்ப திருப்ப சேர்த்துக்கிட்டே இருக்குமே, ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குமே. இந்த ஆசை ஜனிக்கக்கூடிய இடம்தான் இந்த மகாமாயைங்கிறார். அதை சொல்றார், மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலையேங்கிறார். என்னன்னா முருகப்பெருமானுடைய ஆறு முகத்தை ஆறுமுகா ஆறுமுகா சரவணா குகா சண்முகான்னு ஆயிரம் தடவை ஓதியும் என்னுடைய மாயை கலையிலேயே, இந்த மாயை போகலையேன்னு புலம்புகிறார். இதுக்கு பதிலாக அடுத்தடுத்த பாடல்களையும் நிறைய விஷயத்தை சொல்லிக்கிட்டே போறார். இந்த ஐம்பத்தோரு பாடல்களும் ரொம்ப ரொம்ப சுலபமானது, படிச்சோம்னா அவ்வளவு இனிமையா இருக்கும். ஆனா இதை படிக்கும்போது ஒரு கண்டிஷன் இருக்குங்க. எந்த பிரார்த்தனையும் வைக்காதீங்க. முதல்ல நான் எல்லா முருகனடியார்ட்டையும் சொல்றது, இது வேணும் அது வேணும்னு தயவு செஞ்சு கேட்க வேணாம். முருகா முருகன்கிட்ட நீங்க போய் இந்த பாடலை சொல்லும் போதே முருகனுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரிஞ்சிரும். முருகனுடைய அருள் வேணும்னு இந்த பாட்டை பாடுங்க. ஏன் அப்படின்னா அதுலயே பதில் சொல்றாருங்க.
இந்த வாழ்க்கைங்கிறது தாய் தந்தை கொடுத்துருது. இதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்கு, மேலான ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை தரக்கூடிய அம்மா, அப்பா, உறவு, சொந்தம், பந்தம் எல்லாம் முருகன் தான். அதை சொல்றார், என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலா அப்படின்னு சொல்லி அப்படியே பாடிக்கிட்டே போறார். கடைசியில ஒரு விஷயத்த சொல்றார். என்னன்னா, இந்த உலகத்துல முருகன் எப்படி இருக்கிறார்? உருவமா இருக்கிறார், அருவமா இருக்கிறார், இருக்குன்னு சொன்னா இருக்கிறார், அதே மாதிரி பார்க்கக்கூடியதா இருக்கிறார், தொடக்கூடியதா இருக்கிறார், பேசக்கூடிய இடத்துல இருக்கிறார். அத்தனை வடிவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான உணர்வக்கூடிய சத்தியம்தான் இந்த கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதர் நிறைவாக பாடிய பாடல் இது. இது எப்படி பாடினார் தெரியுங்களா? அதுதான் அழகு. மனுஷ ரூபத்திலிருந்து பாடலைங்க, கிளி வடிவத்தில இருந்து பாடினார். பிரபுடதேவ மகாராஜாவுக்காக பாரிஜாத மலரை எடுத்துட்டு வர்றதுக்கு இந்திரலோகம் போறார். அங்க போயிட்டு அந்த மலரை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள சம்மந்தாண்டான் அருணகிரிநாதருடைய உடம்பை எரிச்சிட்றான். இதை வந்து பார்த்து எல்லா அருணகிரிநாதருக்கு புரிஞ்சிருது, முருகனுடைய விளையாட்டு தான் இது. அதுதான் ஞானியர் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா எல்லாத்தையும் முருகனுடைய அருளா எடுத்துக்கணும். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே முருகனுடைய அருள் தான். அப்பதான் அவருக்கு புரியுது, முருகன் நம்ம கிட்ட ஏதோ எதிர்பார்க்கிறார் அப்படின்னு. உடனே அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்துல மேறி அமர்ந்தார். கிளி ரூபத்துல உட்கார்ந்து பாட ஆரம்பிச்சார். அந்த கிளி ரூபத்திலிருந்து பாடிய பாடல் தான் கந்தர் அனுபூதி. ஏன் கிளி ரூபத்திலிருந்து பாடினார் அப்படின்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை அப்படின்னு. நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா கிளி திருப்பி சொல்லும். முருகன் அருணகிரிநாதருக்கு சொன்னதை அந்த அருணகிரிநாதர் கிளியாக மாறி திருப்பி நம்ம கிட்ட பாடினார். அருணகிரிநாதர் பாடிட்டு நேரா எங்க போனார்னா, முருகப்பெருமான் கையில இருக்கக்கூடிய ஞான தண்டத்துல ஏறி அமர்ந்து கொண்டார். ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்றோம்ல, இப்ப கந்தர் அனுபூதி பாடுறோம், ஆஹ் ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கய மாமுகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனேன்னு பாடிக்கிட்டே இருக்குமே. இந்த பாட்டெல்லாம் முருகன் கேட்கலைனாலும் அருணகிரிநாதர் அந்த கிளி வடிவில் உட்கார்ந்து கேட்டு கிளி ரூபத்துல முருகன் காதுல சொல்லுவாராம், இவங்க கந்தர் அனுபூதி பாடுறாங்க, அவங்கள கொஞ்சம் பாரு முருகான்னு சொன்னா முருகன் அருணகிரிநாதருடைய ரெக்கமெண்டேஷன் இருந்தா உடனடியா பார்த்துருவார். நம்மளுடைய கர்மவினையினால முருகன்கிட்ட கிட்ட போக முடியலைனாலும் கந்தர் அனுபூதி பாடினால் அருணகிரிநாதர் அருளால் முருகன் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றுவார். முருகனுடைய அனுபவம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எல்லா அனுபவத்தை தாண்டிலும் மிகச்சிறந்த அனுபவம் முருகனுடைய அனுபவம். அதை நமக்கு கொடுக்க வல்லது கந்தர் அனுபூதி. மறக்காம கந்தர் அனுபூதி பாடுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கைக்கு மூணு விஷயம் துணை: வேல், மயில், சேவல். இதுல சொல்றார், ஆடும் பரிவேல் அணி சேவலன. இது மூணும் என் வாழ்க்கைக்கு துணை. இதை மூணும் பாடுறது மட்டுமே எனக்கு வாழ்க்கையா குடு முருகான்னு கேட்கிறார். அந்த கந்தர் அனுபூதியை பாடுங்கள். முல்லாமுள்ள முருகப்பெருமான் அந்த முருகனுடைய அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேலும் மயிலும் துணை.